நான் ரெண்டு மீன் பிடிச்சிட்டேன்.
ஏன்னா எனக்கு
உயிரோடக்கு நாங்க புடிச்சிருக்கோம்.
பிடிச்சோம்.
எப்படி பிடிச்சியே?
தூண்டில் போட்டு புடிச்சோம்.
தூண்டில்ல என்னது வச்சு பிடிச்சிங்க?
புழு. புழு.
என்ன புழு?
மண்புழு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு எங்கள் மீன்.
ம்.
காப்பி தரேன்ப்பா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு காப்பி தரேன். தக்காளி எடுத்துருக்கோம். ஒரு 1/4 கிலோ அரை கிலோ பொடி வெங்காயம். தக்காளி வெங்காயம் கழுவியாச்சு. இப்போ எல்லாத்தையும் இதை வதக்கி எடுக்க போகிறோம். மசாலா எல்லாம் ரெடி பண்ணி ஆட்டு உரலில் போட்டு ஆட்டி எடுக்க போகிறோம். ஆற்றுல நம்ம குளிக்க போனோம்னா அங்கே வந்து அந்த மாதிரி செஞ்சு தருவாங்க. அந்த ஸ்டைலில் நம்ம செய்ய போகிறோம். தக்காளி வெங்காயம் எல்லாம் துவக்க போகிறோம். 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 பெருஞ்சீரகம், 2 நாட்டு சீரகம். வெங்காயம் வதக்கி எடுப்போம். அடுத்து 5-6 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். முழுசாக போடுவோம். நம்ம ஒகேனக்கல் ஸ்டைலில் செய்தோம். இது வெள்ளைப்பூடு. இதையும் நம்ம எண்ணெயில் போட்டு துவைக்கலாம். ஒரு பூண்டு எடுத்திருக்கோம். ஒரு 10 அரிசி இருக்கும்.
இப்போ வந்து ஒரு ஆரஞ்சு பழம் அளவுக்கு எடுத்திருக்கோம் புளி.
இருக்காங்களா?
இது ஒரு 4 கிலோ மீன் இருக்கும், அந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். இதையும் நம்ம எண்ணெயில் போட்டு
எனக்கு காய்ச்சல் போய் எப்படி பார்க்கறது இல்லை, நெஞ்சு வருதுல மீனை பக்கத்துல மிச்சம்
செவக்கி எடுத்துருவோம். லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம். தக்காளி பழம் பாருங்க, நல்லா முழுசாக போட்டு செவங்கி அப்படியே வெடிச்சு வெடிச்சு வருது தோல்.
பக்கத்தில் உள்ளதை பாருங்க. எட்டி பார்க்கறதெல்லாம் பகல் லட்சியம். போகலன்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க சும்மா வந்து பெட்ரோல் போடுவாங்க.
அடுத்து ஒரு 4 கருவேப்பிலை தழை போட்டுக்கிறோம். சேர்த்து போட்டு எண்ணெயில் போட்டு வேக வச்சுக்குவோம். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து நம்ம வந்து மசால் போட போகிறோம். மசால் போடும் போது தீயெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குவோம் மஞ்சப்பொடி. அடுத்து மல்லிப்பொடி போடுதேன். இது நாங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மசால் பொடி. இப்போ நான் வந்து மீன் குழம்புக்கு போடுறேன். கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கலாம். கம்மியாக தான் வத்தல் பொடி போட்டிருக்கேன். ஏன்னா நாங்கள் வீட்டில் அரைச்ச மிளகா பொடியில் மசால் பொடியில் வந்து மிளகா பொடி போட்டிருக்கோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம், அரைச்சி எடுக்க போகிறோம் உரலில் போட்டு.
மும்தாஜ் அக்காவும் நானும் நல்லா மீனை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு தேவையான மசாலா எல்லாமே ரெடி பண்ணி வதக்கி வச்சாச்சு. அதை நான் இப்போ ஆட்டோரில் போட்டு ஆட்ட போகிறேன். கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அதை நம்ம நல்லா மையாக ஆட்டணும். ஆட்டினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா நல்லா ஆட்டியாச்சு, நல்லா மை போல் ஆட்டியாச்சு. இதை இப்போ தோண்டி எடுத்துக்கிறோம்.
இப்போ நாங்கள் அடுத்து குழம்ப கூட்டி வைக்க போகிறோம் அடுப்பில்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம், கடுகு போட்டுக்கணும். கடுகு வெந்தயம் நல்லா பொரியணும். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அது போட்டு.
கருவேப்பிலை போட்டு வெங்காயம் கொஞ்சம் செவக்கணும். வெங்காயம் செவந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க, தங்கச்சி ஆட்டி வச்சிருக்க, ஆட்டுக்கல்ல ஆட்டி வச்சிருக்க மசாலா கொட்டிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே மசாலா வதக்கும்போது கொஞ்சம் போட்டிருக்கோம். அது கூட கொஞ்சம் ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தாலும் திருப்பி போட்டுக்கலாம். நிறைய போட்டோம்னா சரி பண்ண முடியாது. அதனால உப்பு எப்போதுமே ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக போட்டுக்காங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்ல ஃபைனலாக டேஸ்ட் பார்த்துக்கோங்க. பாருங்க கிரேவி எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருக்கா பாருங்க. இப்போ மீனை போட்டுருவோம். கழுகி வச்சிருக்க மீனை போட்டுருவோம். இப்போ அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருவோம். நல்லா மசாலையில வேகட்டும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்போதுமே மீன் குழம்பு வைக்கும்போது மீனை போட்டுட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுறணும். அது நல்லா வேகட்டும். மீன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துருவோம். லைட்டாக அப்படியே கீழே மசாலை மட்டும் இப்படி கிண்டி விடணும். மீன் வெந்துருச்சு, வாசம் வந்துருச்சு. இப்போ பாருங்க, தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, ஒன்னாம் பால் ஒரு டம்ளர், அதை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டோம். நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, bye.